வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, நம்மள நிறைய பேரை டெய்லி சந்திக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா அதுக்கான தீர்வு ஆயிரக்கணக்கான வருஷமா நம்மகிட்டயே இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? அத பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆமா, மறுபடியும் தலைவலியா? இந்த ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? ஏதோ ஒரு முக்கியமான வேலையில இருப்போம், இல்ல நம்ம நாளைய சூப்பரா பிளான் பண்ணி வச்சிருப்போம். அப்போன்னு பார்த்து இந்த தலைவலி வந்து மொத்தத்தையும் கெடுத்துரும். செம கடுப்பா இருக்கும்ல?
தலைவலி வந்தா நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம்? டக்குன்னு ஒரு மாத்திரையை எடுத்து போட்டுப்போம். அது ஒரு குயிக் ஃபிக்ஸ். ஆனா இந்த உடனடி தீர்வையும் தாண்டி அக்யூபங்க்சர்னு ஒரு பழங்கால வைத்தியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி வாங்க, இந்த பழங்கால வைத்திய முறைக்குள்ள கொஞ்சம் டீப்பா போலாம். வலி நிவாரணத்துக்கு இது ஒரு புது வழிய காட்டுது. ஆனா ரொம்ப ரொம்ப பழமையான வழி. யோசிச்சு பாருங்க, இது ஏதோ நேத்து கண்டுபிடிச்ச டெக்னிக் இல்ல. வலி, டென்ஷன் இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்க நம்பி யூஸ் பண்ணிட்டு வர்ற ஒரு வைத்தியம்.
அப்ப இது எப்படிதான் வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட் ரொம்ப சிம்பிள், ஆனா கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
பாரம்பரிய சீன மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்புல சி அப்படின்னு ஒரு உயிர் சக்தி ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த எனர்ஜி ஃப்ளோல எங்கேயாவது ஒரு பிளாக் வந்தா அதுதான் நமக்கு வலி, டென்ஷன் இந்த மாதிரி பிரச்சனையா வெளிய வருது.
இந்த acupuncture என்ன பண்ணுதுன்னா, அந்த பிளாக் ஆன எனர்ஜிய ரிலீஸ் பண்ணுது. இதனால பிளட் ஃப்ளோ நல்லா ஆகுது, மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது, முக்கியமா நம்ம மனசு அமைதியாகுது. பாத்தீங்களா, இது வெறும் வலிக்கு மட்டும் இல்ல.
ஓகே, இப்ப நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்ட்க்கு வந்திருக்கோம். இது நாமளே எப்படி யூஸ் பண்றது? ஆமாங்க, தலைவலிய சரி செய்யற மூணு முக்கியமான பிரஷர் பாயிண்ட்ஸ் நம்ம உடம்புலயே இருக்கு. அந்த மூணு பாயிண்ட்ஸ் என்னன்னா எல்ஐ ஃபோர், தாயங், அப்புறம் ஜிபி டுவெண்ட்டி. இந்த பேர்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கலாம், ஆனா இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இடம்தான். வாங்க ஒவ்வொன்றும் எங்க இருக்குன்னு பார்க்கலாம்.
First point L I four. உங்க கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல அந்த சதைப்பற்றுள்ள ஒரு மென்மையான இடம் இருக்கு பாருங்க, அதான். அங்க மெதுவா ஒரு பிரஷர் கொடுத்தீங்கன்னா உடம்புல எனர்ஜி ஃப்ளோ சீராகி வலி குறைய ஆரம்பிக்கும்.
ரெண்டாவது பாயிண்ட் தாயங். இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச இடம்தான், நம்ம நெத்தி பொட்டு. அங்க ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த உங்க விரலை வச்சு மெதுவா பிரஸ் பண்ணும்போது கண்ணையும் தலையும் சுத்தி இருக்கிற அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சு உடனே ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
மூணாவதா கடைசி பாயிண்ட் ஜிபி டுவெண்ட்டி. உங்க தலைக்கு பின்னாடி மண்டையோட முடியிற இடத்துல கழுத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு சின்ன பள்ளம் இருக்கும். அத கண்டுபிடிங்க. அங்க பிரஸ் பண்ணா மனசு அமைதியாகும், கழுத்துல இருக்கிற டென்ஷனும் ரிலீஸ் ஆகும்.
அப்ப பாத்தீங்களா, இந்த வலிக்கான தீர்வு உங்க விரல் நுனியிலேயே இருக்கு. ரொம்ப சிம்பிள். சரி, இதை எப்படி நம்ம டெய்லி பிராக்டிஸ்ல கொண்டு வர்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு எந்த பாயிண்ட் தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மெதுவா ஆனா உறுதியான ஒரு பிரஷர் கொடுங்க. அப்புறம் நல்ல ஆழமா மூச்சு இழுத்துக்கிட்டே ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். இத நீங்க எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் செய்யலாம். சோ அடுத்த தடவை தலைவலி வரும்போது மாத்திரையை தேடுறதுக்கு பதிலா இந்த சிம்பிள் டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு விதமான செல்ஃப் கேர் தான். உங்க உடம்பு கண்டிப்பா உங்களுக்கு thanks சொல்லும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இந்த மாடர்ன் உலகத்துல எல்லா பிரச்சனைக்கும் நாம புதுசு புதுசா தீர்வு தேடிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை சில சமயம் ரொம்ப பழமையான தீர்வுகள் தான் ரொம்ப பெஸ்டான சிம்பிளான தீர்வா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.